அனைவருக்கும் நட்புடன் இந்த அன்பான காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேவாரம். தேவாரத்திலிருந்து சரியாக இரண்டாவது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு இருபத்தி ஒன்பது ஏக்கர் ஒரு தரிசு நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த தரிசு நிலம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலிருந்து சரியாக எழுநூற்றி ஐம்பது மீட்டர், அதாவது முக்கால் கிலோமீட்டர் பைக்கில் போகும்போது நோட் பண்ணி மெஷர் பண்ணி தான் சொல்கிறேன். எழுநூற்றம்பது மீட்ரு, முக்கால் கிலோமீட்ரு, ஒரு கிலோமீட்டர் கணக்கு வரும்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி வண்டி பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டி பாதை இதில் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருபது அடி வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்தோட ஓனர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது வண்டி பாதை என்பது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய ஒரு முன் முன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மழை பெஞ்சு தண்ணி போகிற ஓடையத்தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டி பாதைன்னு சொல்லுவாங்க. இப்போ ப்ரெசண்ட்டாக வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்துட்டு வண்டி பாதை அப்படின்னு ஸ்கெட்ச்லேயும் இருக்குது, ஈஸி போட்டு பார்த்தாலும் இந்த இடத்துக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, தரிசு நிலம் தாங்க இது. தரிசு நிலம் விவசாய நிலமாக நம்ம வந்துட்டு பண்படுத்தணும் அப்படின்னா சில வேலைகள்லாம் செய்யணும். ஜேசிபி விட்டு இந்த இருக்கிற இந்த செடி சத்தைகள் எல்லாத்தையும் வந்துட்டு க்ளீன் பண்ணி இதை நீங்கள் விவசாய நிலமாக கன் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சரளக்காடு தான், அதனால் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை. சரளக்காடாக இருக்கனால என்ன ஆகும் அப்படின்னா தென்னை வைக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா மலை அடிவாரத்தில் தான் இந்த இடம் வந்துக்கிட்டு இந்த இருபத்தி ஒன்பது ஏக்கர் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போரோ கிணறோ சர்வீஸோ எதுவுமே கிடையாது. நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா தரிசு நிலை கேட்டகரியில் தான் இருக்குது, புஞ்சை நிலமாக தான் இருக்குது. இதை வாங்க விரும்புகிறவங்க இந்த இடத்த பதிகிறதுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லபடியாக வந்து பாஞ்சிக்கலாம். டாக்குமெண்ட் பக்கா பக்காவாக இருக்குது, பட்டா இருக்குங்க. இது ஒரு பெரிய ஒரு ஃபேமிலியோட சொத்து, நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரே ஒரு சைன் தான் வருது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒன்பது லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து மிகச் சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். தேனி மாவட்டத்தில் தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கீழே எந்த நிலமுமே கிடையாது. நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறீங்க. இந்த ஒரு இடம் வந்துக்கிட்டு விலைக்கு வந்திருக்கு. ஒன்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒன்பது லட்ச ரூபான்றது நிர்ணய விலை இல்லை, மிகச்சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கேன், இந்த இடத்த பற்றினதான விவரத்தை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.